மேடையின் கீழே அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் மேடையின் கீழே அமர்ந்திருக்கும் விழா நாயகர்களுக்கும் வணக்கம். சகோதரி இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி தெரியும், கவிதை புக்கு ஒன்று ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. பேசும்போது அந்த டைட்டிலே கவிதை மாதிரி இருக்குது. உள்ளே போய் படிக்கும்போது ரொம்ப அழகான ஃபீலிங், அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது எனக்கு தெரிஞ்சு இந்த கொஞ்சம் வருடங்களாக நல்ல ஃபுல் காதல் கவிதைகள் வந்த புத்தகம் எதுவும் இல்லை. ஹைக்கூலியாக இருக்கட்டும், இல்லை நீண்ட கவிதையாக மிக்ஸ்டாக தான் இருக்கும். இந்த புக்கு ஃபுல்லாகவே காதல் கவிதை, ரொம்ப அழகான ஃபீலிங். அது ஆண் ஃபீலிங்கோட பெண்ணோட ஃபீலிங்கை வந்து ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. அது ரொம்ப படிக்க சந்தோஷமாக இருந்தது. அண்ட் எல்லோரும் February 14 lovers day அப்படிங்கிறாங்க. லவ் வந்து 365 நாளும் எல்லாருக்கும் இருக்குது. அம்மா, அப்பா, குழந்தை எல்லாம் லவ். நம்ம லவ்வர்ஸ் டேனோன்னா எல்லாருக்கும் முகத்துலேயும் ஒரு சிரிப்பு வருது. தப்பு. காதலுங்கிறது பெரிய வார்த்தை. ஆண் பெண்ணை தவிர நிறைய இருக்குது. மிருகத்தோட கூட காதல் பண்ணலாம், இருக்காங்க நிறைய பேர். ஸோ காதலுங்கிறது பெரிய வார்த்தை. டெய்லி எல்லாரும் காதலிச்சு சந்தோஷமாக இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த புத்தகத்தை பற்றி நிறைய பேசணும்னா படித்து அவ்வளோ, அதாவது ஒரு புத்தகத்தை படிக்கும்போது மனசுக்குள்ள சந்தோஷம் வரும், உடனே ஒரு சிரிப்பு வரும். அதுதான் புத்தகம். இப்போ நாங்கள் ஒரு ஹைக்கூ அப்துல் ரஹ்மான் ஐயா பேரில் ஹைக்கூ போட்டி நடத்துகிறோம். அதில் ஒரு ஹைக்கூவை படிக்கும்போது மூணு லைன் ஹைக்கூவை படிக்கும்போது மனசில் ஒரு சந்தோஷம் வருது. அதை இப்போ 30 பக்கம் படித்தாலும் வராது. ஒரு சின்ன ஒரு பெரிய ஒரு அர்த்தத்தை 3 லைனில் ஒருத்தர் கொடுக்குறாங்க. இது வந்து மிக ரொம்ப ஒரு பெரிய ஒரு டேலண்ட்டு. ஜப்பானில் கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க. எங்கே வேணா இருக்கட்டும், நம்ம இன்றைக்கி அனுபவிக்கிறோம். சகோதரிக்கு என் வாழ்த்துக்கள். வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் ரொம்ப நல்ல நேரம் ஒதுக்கி வந்திருக்கீங்க. எல்லோருக்கும் என் வணக்கம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.